வங்கதேசம் நாட்டை சேர்ந்த பொரிமோன் சந்துரு ஷோபா தம்பதியினருக்கு குழந்தை இல்லாத நிலையில் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் கருத்தரித்தல் மையத்தில் செயற்கை முறையில் கருத்தரிப்பு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர் மருத்துவ சிகிச்சையில் இருந்த நிலையில் சோபனாவின் கருப்பை சவ்வு விரைவாக கிழிந்ததால் 4.5 மாதத்தில் இரட்டை குழந்தைகள் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி பிறந்தன. இதில் ஒரு குழந்தை பிறக்கும் போதே உயிரிழந்த நிலையில் மற்றொரு பெண் குழந்தை 580 கிராம் எடையில் உயிருடன் பிறந்தது. உடல் எடை குறைவாக பிறந்த பெண் குழந்தையை சந்துரு சோபா தம்பதியினர் எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து 4 மாதம் சிகிச்சைக்கு பிறகு குழந்தை இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பியதை அடுத்து மருத்துவர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர்.
எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நம் அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளது. இந்த குழந்தை 580 கிராம் பிறந்தாலும் பல்வேறு குறைபாடுகள், பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் நம்முடைய சீரிய வைத்திய முறைகளால் குழந்தை நலம் பெற்று 1.8 கிராமோடு நம்ம பாப்பாவை டிஸ்சார்ஜ் செய்து விட்டோம்.
வங்கதேச பெற்றோரின் குழந்தை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த பின் எந்த ஒரு நோய்க்கிருமியும் தாக்காத அளவிற்கு பாதுகாத்து வந்ததாக மருத்துவமனையின் துணை பேராசிரியர் நாராயணன் தெரிவித்துள்ளார்.
செப்சிஸ்ன்னு சொல்லுவோம், நோய் கிருமி தாக்கம் இல்லாமல் அதுலேருந்து எடுத்து நான் இன்வேசிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதிலேயே ரொம்ப நாள் வச்சிருந்து பாப்பாவுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் கொடுத்து, தேவையான பால் இங்கே கிடைக்கிற பாலை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் அந்த பாப்பாவை ஒவ்வொரு நாளும் பேணி பாதுகாத்து வெற்றிகரமாக வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை பற்றி சொன்னால் நிறைய சொல்லலாம். அந்த அம்மாவுக்கு தேவையான எமோஷனல் சப்போர்ட்டும் சரி, ஃபிசிக்கல் சப்போர்ட்டும் சரி, இல்லை ஃபுட் சப்போர்ட்டும் சரி, எல்லாமே கொடுத்துருக்கோம். பட் யூஸ்வலாக அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய வாட்டி ஸ்கேன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லை ரத்தம் செலுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் எதுவுமே இந்த பாப்பாவுக்கு அந்த அளவுக்கு இல்லை.
2 குழந்தைகளில் ஒரு குழந்தை இறந்ததிலிருந்து தாய் மிகுந்த மன உளைச்சலில் இருந்ததாகவும் வங்கதேசத்தை சேர்ந்தவராக இருந்ததால் மொழி புரியாமல் சிரமம் ஏற்பட்டதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். பின்னர் கூகுள் டிரான்ஸ்லேட் மூலம் தாயிடம் பேசி ஆறுதல் கூறியதாக இணை பேராசிரியர் ரம்யா தெரிவித்தார்.
ஒரு குழந்தை வந்து எங்களால் காப்பாற்ற முடியாத அளவுக்கு கண்டிஷன் இருந்தது. அந்த குழந்தை இறந்ததுனால அம்மாவோட மனநிலையும் வந்து கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாரம் வந்து அவங்களால அடாப்ட் ஆகிறதுக்கு கஷ்டப்பட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம அப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து மில்க் பேங்க்லேருந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மில்க்கும் சப்போர்ட் பண்ணிவிட்டு மதர்கிட்டையும் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருந்தோம். மதர் பங்களாதேஷ்லேருந்து வந்ததுனால அவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளமும் கம்யூனிகேஷனில் இருந்தது. அதனால் லாங்குவேஜும் வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து கூகுளில் இதை யூஸ் பண்ணி டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணி அவங்களோட பேசிட்டு, ஸோ எல்லாருமே ஒரு எமோஷனல் சப்போர்ட் கொடுத்ததுனால மதர் வந்து அந்த பேபியோட லாஸ்லேருந்தும் கொஞ்சம் மெதுவாக ரெக்கவர் ஆகிடுச்சு.
ஏப்ரல் மாதத்திலிருந்து சுமார் 4 மாதங்களுக்கு மேலாக மொழி தெரியாத வங்கதேச தம்பதியின் 580 கிராம் எடை கொண்ட குழந்தையை எப்படியாவது நல்ல முறையில் காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மருத்துவர்கள் குழு இரவு பகலாக பணியாற்றியதாக எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாத நிலையில் தங்களது குழந்தையின் உடல் எடையை தேற்றி உயிரை காப்பாற்றி கொடுத்ததாக குழந்தையின் தாய் ஷோபா கண்ணீர் மல்க அரசு மருத்துவர்களுக்கு நன்றி கூறினார்.
கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் சங்கர் மற்றும் சி ஆனந்துடன் செய்தியாளர் சுகந்தகுமார்.